வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. இன்று திருவள்ளுவர் ஆண்டு 2055 மாசி மாதம் 2ஆம் நாள் பிப்ரவரி 14. இன்றைய நாளை காதலர் தினமாக, அதாவது Valantinesday, உலகமெங்கும் கொண்டாடுறாங்க. குறிப்பாக அமெரிக்காவில் அதிக அளவில் கொண்டாடுகிறார்கள். இந்த நாளில் ஒருவருக்கொருவர் இனிப்பு கொடுத்து பூங்கொத்து கொடுத்து சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். இப்போ ஒரு சிலருக்கு இது என்னையா காதலர் தினம் அப்படின்னு சொல்லி அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பவர்களும் இருக்கிறார்கள். காதல் ஒவ்வொரு மனிதரிடத்திலும் இருக்கிறது, இருக்க வேண்டும். அதைத்தான் பல கவிஞர்கள்லாம் பாடியிருக்கிறாங்க. காலமெல்லாம் காதல் வாழ்க, காதலே நிம்மதி, இது போல் ஏராளமான பாடல்கள் கவிஞர்களுக்கெல்லாம் சொல்லவா வேண்டும். கவிஞர்களுக்கெல்லாம் கவிஞர், ஆதி காலத்து கவிஞர், தெய்வ புலவர் திருவள்ளுவரே என்ன சொல்லியிருக்கிறாரு? காதற் சிறப்புரைத்தல் அப்படின்னு ஒரு தனி அதிகாரத்தையே வைத்து காதலை பெருமைப்படுத்தி சொல்கிறார். அப்போ காதலினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ காதல் அப்படிங்கிறது என்ன என்றால், காதல் என்பது நட்பினுடைய ஒரு அடுத்த நிலை, ஃபைனல் ஸ்டேஜ், நெக்ஸ்ட் ஸ்டேஜ், ஃப்ரெண்ட்ஷிப்போட அடுத்த கட்டம்தான் என்னது? Love. அப்போ யாருக்கிடத்தில் வேணாலும் நம்ம நட்பு கொள்ள வேண்டும். அதை தான் சொல்கிறாரு. அதிகாரம் 79 நட்பு, குறள் எண் 1. செயற்கரிய யாவுல நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுல காப்பு. செய்வதற்கு அரிய செயல் நட்புங்க. நட்பை விட வேறு சிறந்தது என்ன இருக்குது? உங்களுக்கு எப்போல்லாம் ஏதாவது ஒரு சிக்கல் வருதோ அப்போ ஓடோடி உதவுபவர்களில் நீங்கள் செய்கின்ற செயல்களுக்கு துணையாக இருப்பது நண்பர்களை தவிர வேறு யாரும் கிடையாது. அதனால் எல்லோரிடத்திலும் அன்பு செலுத்துங்கள், நட்பு கொள்ளுங்கள் அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர் நட்பு அதிகாரத்தில் சொல்கிறாரு. ஆகையினால் அனைவரிடத்திலும் நாம் நட்பு கொள்ள வேண்டும். இப்போ நட்பு கொள்வதிலையும் சிக்கல்லாம் இருக்கும். அதையும் சொல்கிறாரு, அதை பின்னாடி பார்ப்போம். இப்போ காதல் அப்படிங்கும் பொழுது என்ன சொல்லணும், அனைவரும் காதலிக்கிறோம். இப்போ நம்ம ஒரு பெற்றோர் தன்னுடைய பிள்ளைகளை காதலிக்க வேண்டும், பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோர்களை காதலிக்க வேண்டும், ஒரு ஆசிரியர் மாணவர்களை காதலிக்க வேண்டும், மாணவர்கள் எல்லாம் ஆசிரியரை காதலிக்க வேண்டும். இப்போ ஒரு அரசியல்வாதி இந்த நாட்டு மக்களை காதலிக்க வேண்டும், மக்கள் எல்லோரும் அரசியல்வாதியை, நல்ல அரசியல்வாதியை, ஒரு பொது தொண்டு செய்யக்கூடிய ஒரு தலைவரை காதலிக்க வேண்டும். ஒரு முட்டாளை போய் காதலிச்சா அப்புறம் அந்த நாடு எப்படி விளங்குமா? விளங்காது. ஆகையினால ஒரு நல்ல தகுதியான ஒரு அரசியல்வாதியை அனைவரும் காதலிக்க வேண்டும். அப்போ அந்த நாட்டு மக்களும் நல்லதாக இருப்பார்கள், அரசியல்வாதியும் தன்னால் இயன்ற அளவு நாட்டு மக்களுக்காக செய்வார். இப்படி ஒருவரை ஒருவர் காதலிக்க வேண்டும். அப்படி பார்க்கும் பொழுது இளைஞர் இளைஞிகள் அவர்களும் காதலிக்க வேண்டும். அப்படி இல்லாமல் இந்த சாதக பொருத்தம் பார்க்குறேன்னு சொல்லிட்டு செவ்வாய் தோஷம் இருக்குது, அந்த தோஷம் இருக்குது, இந்த தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லி பலருடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்குகின்ற அந்த சாதகம், சோதிடம், மூட நம்பிக்கைகளை தவிர்த்து இளைஞர்கள் இளைஞிகள் தனக்கு பிடித்த தகுதியான நபரை தேர்ந்தெடுத்து நட்பு கொள்ள வேண்டும். நட்பினுடைய அடுத்த கட்டம் காதல். அதுதான் சிறப்பாக இருக்கும். அப்படி தேர்ந்தெடுக்கின்ற காதல் வெற்றி பெறும், அந்த வாழ்க்கை சிறப்பை தரும். நானும் பார்த்துருக்கிறேன், பல என்னுடைய அனுபவத்தில் பல காதலர்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறது. ஒரு சில காதலர்கள் அந்த காதலிருந்து தோற்று விடுகிறார்கள். காரணம், அவர்கள் அறியாமை, அவர்கள் சரியான அளவில் ஒருவர் ஒருவரை புரிந்து கொள்ளவில்லை. குருட்டாம்போக்கில் கண்டதும் காதல் கொள்ள வேண்டியது, அது போன்ற காதல்கள் தோற்று போயிருக்கிறது. இப்போ ஐயன் காதற் சிறப்புரைத்தல் அதிகாரத்தில் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், அதிகாரம் 113, குறள் எண் 1126. கண்ணுள்ளின் போகார் இமைப்பின் பருவரார் நுண்ணியர் எம் காதலர். என்னுடைய கண்ணுக்குள்ள என்னுடைய காதலர் இருக்கிறார், அவர் எங்கேயும் போக மாட்டார், எனக்குள்ளேயே இருப்பார், என் கண்ணுக்குள்ளேயே இருப்பார்.
நான் வந்து பெரும்பாலும் வந்து இமையை மூட மாட்டேன். மூடனா அவருக்கு தொந்தரவாக இருக்கும். அப்படி ஏதாலும் தவறி கண்ணை மூடிவிட்டேன் என்றால் இமைக்கும் பொழுது அவருக்கு வலிக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். ஆனால் வந்து அவர் வந்து அதை வந்து என்ன செய்ய மாட்டார், பெருசுப்படுத்த மாட்டார். அதை அவ்வளோவா கண்டுக்க மாட்டார், அதை ஏற்றுக்குவார். அவ்வளவு நுட்பமானவர் என்னுடைய காதலர். அவர் வந்து சிறிய சிறிய ஊடல்களுக்கெல்லாம் கோபித்து கொண்டு பிரிந்து செல்ல மாட்டார். அதையெல்லாம் அவர் தாங்கிக் கொள்வார், பொறுத்து கொள்வார், புரிந்து கொள்வார். அவ்வளவு அறிவு உடையவர், நுட்பமானவர் என்னுடைய காதலர் அப்படின்னு அந்த காதற் சிறப்புரைத்தல் அதிகாரத்தில் ஒரு காதலி காதலரை பற்றி சொல்கிறதாக ஐயன் திருவள்ளுவர் அழகாக அருமையாக சொல்கிறார். ஆக காதல் மிகவும் சிறப்பானது. காதல் செய்ய வேண்டும், அனைவரும் காதல் செய்ய வேண்டும். அதனால தான் ஒரு கவிஞர் என்ன சொல்கிறாரு, காதல் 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 போயின் சாதல் சாதல் அப்படிங்கிறார். காதல் செய்யணுமே அனைவரும், அப்படி காதல் போயிடுச்சுன்னு சொன்னால் அப்புறம் செத்து போயிட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆக ஒவ்வொருவரும் காதலிக்க வேண்டும். அது உங்களுடைய விருப்பம். நீங்கள் யார் யாரை காதலிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்களுடைய விருப்பம். ஆனால் ஒவ்வொரு மனிதரும் சக மனிதர்களை காதலித்தால் அந்த சமூகம் நல்ல சமூகமாக அமையும், அந்த நாடு நல்ல நாடாக அமையும். அப்போ ஒவ்வொருவரும் மற்றவருக்கு பிடிக்கிறது மாதிரி நம்ம நடந்து கொள்ளணும். அப்போ தான் நம்ம காதலிப்பாங்க, இல்லாட்டி வெறுப்பு வந்துடும். அப்படி இன்னொருவர் வந்து நம்மை காதலிக்குமாறு நாம் நடந்து கொள்ள நாம் நம்மை தயார்படுத்தி கொள்ள வேண்டும், பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும். இப்படி காதல் வாழ வேண்டும். அதுதான் வந்து இந்த உலகம் நல்லபடியாக இயங்குவதற்கு வாய்ப்பாக இருக்கும். அதனால் காதல் செய்யணும். ஆனால் அறிந்து தெளிந்து புரிந்து செய்ய வேண்டும். பள்ளி பருவத்தில், அறியாத பருவத்தில் வர்றதெல்லாம் காதல் அல்ல. அது வந்து ஒரு அறியாமையினால் வருகின்ற ஒரு அந்த வயதில் வருகின்ற ஒரு உடல் ரீதியான ஒரு மாற்றம். அது பக்குவப்படாத காதல். அந்த காதல் முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டும்.
அது அந்த இளைய சமுதாயத்தினுடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கிவிடும். ஆகையினால காதல் எப்பொழுது வர வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் சிந்தித்து செயல்படணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அது பெரிய சிக்கலில் கொண்டு போய்விடும் அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர் சொல்கிறார். அதிகாரம் 80 நட்பாராய்தல். அதில் குறள் எண் 791 என்ன சொல்கிறாரு? ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் சான் துயரந்தரும். அதாவது ஆராயாமல் நட்பு கொண்டு அதன் மூலம் காதல் கொண்டு தவறான ஒரு நபரை தேர்ந்தெடுத்து விட்டால் அது சாகும் அளவுக்கு துன்பம் தரும், துயரம் தரும். கடைசியில் சாவுக்கே கொண்டு போய் விட்டுவிடும். வாழ்க்கையை தொலைப்பதற்கு அது சாத்தியப்படுத்திவிடும் அப்படின்னு ஐயன் அறிவுரையும் சொல்கிறாரு. நட்பு கொள்ள சொல்கிறாரு, காதல் செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு, ஆனால் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்கிறார். ஆகையினால் நாம் ஐயனுடைய குறள் சிந்தனைகளை புரிந்து கொள்வோம். ஆகையினால் அனைவரும் காதல் செய்யுங்கள், ஆனால் கவனமாக இருங்கள். அப்படி இல்லை என்றால் அந்த காதல் சாதலில் கொண்டு போய் விட்டுவிடும். அதாவது கள்ள காதல் தவிர்க்கப்பட வேண்டும், நல்ல காதல் அது செய்யப்பட வேண்டும். ஆக காலமெல்லாம் காதல் வாழ்க, காதலே நிம்மதி. காதல் செய்யுங்கள். அனைத்து காதலர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். இது போன்ற ஏராளமான தகவலுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.